முஹம்மது என்று பெயர் வைக்கவில்லை. அல்லாஹ் தோன்ற வைக்கல, அல்லாஹ் தானே செய்யணும். அவங்க மனசுல அது வரல அந்த பேரே. முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரை அவங்களுடைய பாட்டன் அப்துல் முத்தலிப் சூட்டும் போது அரபையெல்லாம் கேட்டாங்க, ஏன் இது வரைக்கும் யாரும் இந்த பேரை சூட்டல, நீங்கள் தான் சூட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது பாட்டனார் அப்துல் முத்தலிப் சொன்னார்கள், என்ன சொன்னால், என் குழந்தையை உலகம் முழுவதும் புகழ்ந்து புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி சில பேர்கள் நம்மளை மறைச்சி வச்சான். அதுபோல் அர் ரஹ்மான் கூட அப்படி தான் மறைச்சி வச்சான். இந்த அர் ரஹ்மான் இறங்கின உடனே குறைஷிகள்லாம் இதில் என்ன இப்படி இது என்ன ரஹ்மான் சொல்லும்போது தான் அல்லாஹ் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்கிறான். சரி, கண்ணியத்துக்குரிய யார் அல்லாஹுடைய சிஃபத்துகள்லே பண்புகளே ரஹ்மான் என்று ரொம்ப முக்கியம். இந்த வசனங்களில் முதல்ல அல்லாஹ் சொல்கிறான், அல்லமஹுல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்தான், பின்பு மனிதனை படைத்தான்றான். பொதுவாக மனிதன் படைத்த பிறகுதானே கல்வி கற்க முடியும், அப்படிதானே வரணும். முதல்ல எப்படி சொல்லிங்க, அல்லாஹ் தாலா மனிதனை படைத்தேன் அப்புறம் குர்ஆனை கற்றுக் கொடுத்தேன் என்று சொல்லியிருக்கணும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், இப்படி இல்லாட்டி இல்லை. ஆனால் அல்லாஹ் முதல்ல சொல்றது என்ன சொன்னா, குர்ஆனை கற்றுக் கொடுத்தான், பிறகு சொல்றான் அல்லாஹ் மனிதனை படைத்தேன்கிறான். அப்படின்னா மனிதன் பிறந்ததற்கு பிறவி இதுவே என்ன சொன்னா நோக்கமே என்ன சொன்னா குர்ஆனை கற்றுக்கொள்வதுதான். அது யோசிக்கணுமோ நீங்க நானும் யோசிக்கணும். என்ன சொன்னா குர்ஆன் பிறந்த பிறவி நோக்கமே என்ன, குர்ஆனை கற்றுக்கொண்டு ஓதுவது. எத்தனை பேர் ஓதுறோம்னு தெரியல, எத்தனை பேர் தெரியுதுன்னு தெரியல. சரி, ஹைர். அப்படிப்பட்ட அந்த அர் ரஹ்மான். இன்னொன்று என்ன சொன்னா, இந்த பண்பு எப்படி சொன்னா, குர்ஆனை கற்றுக் கொடுத்தேன் விளக்கத்தை கற்றுக் கொடுத்தேங்கிறான். அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ஆசிரியரிடத்திலும் இந்த அர் ரஹ்மான் பண்பு கண்டிப்பா இருந்தே தீரணும். குணம், இரக்கம், பண்பு. ஏன்னா மாணவர்கள் பல விதத்தில் இருப்பாங்க. மாணவர்கள் பல விதத்தில் இருப்பாங்க. சில பேர் முரடா இருப்பான், சில பேர் மிருதுவா இருப்பான், சில பேர் எதிர்த்து கேள்வி கேட்பான். இப்படி நேரத்தில் அந்த ஆசிரியர் எப்படி இருக்குன்னு சொன்னா ரொம்ப பொறுமையாகவும் அர் ரஹ்மான் என்ற பண்பு இருக்கணும். கிருபையாளன், இரக்கமுடையவன், அருள் செய்பவன் என்ற பண்பு இருந்தாதான் அந்த மாணவர்களை வழிநடத்த செல்ல முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லும்போது, இன்னமா புஇஸ்து முஅல்லிமன், அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு இந்த உம்மத்துக்கு என்ன ஆசிரியரனா அனுப்பியிருக்கிறான், ஆசிரியனா அனுப்பியிருக்கிறான் சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொல்லும்போது இன்னொரு இடத்துல ரஹ்மத்துல்லில் ஆலமீன்கிறான், அகில உலகத்துக்கே அருட்கொடை. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் பல நிகழ்வுகள் இருக்கிறது. ஒவ்வொரு சஹாபியும் அப்படியே திகை